السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கட்டளைகள், கடமைகள், அல்லாஹ் தடுத்த விடயங்களுக்கு முன்னால் நாம் ஏழு விடயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். ஏழு விடயங்கள் இருந்தால்தான் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு நாம் கட்டுப்பட்டு வாழ முடியும். முதலாவது, அல்லாஹ் சொன்ன விடயங்கள், செய்யுமாறு ஏவிய விடயங்கள், செய்யக்கூடாது என்று தடுத்த விடயங்கள், இதை பற்றிய நாலேஜ் கட்டாயம் வேண்டும். தொழுவதென்றால் தொழுகையை பற்றிய அறிவு, நாலேஜ் கட்டாயம் வேண்டும். ஜக்காத் கொடுப்பதாக இருந்தால் ஜக்காத் கொடுப்பதை பற்றிய அறிவு கட்டாயம் வேண்டும். ஹஜ்ஜு செய்வதாக இருந்தால் ஹஜ்ஜை பற்றிய அறிவு கட்டாயம் வேண்டும். வியாபாரம் செய்ய போகின்றோம், வியாபாரத்தில் எது ஹலால் எது ஹராம், எப்படி செய்தால் வியாபாரம் ஹலாலாக மாறும், எங்கே வட்டி இருக்கின்றது, எங்கே சுத்தமான ஹலாலான வியாபாரம் இருக்கின்றது என்பதை பற்றிய பூர்த்தியான அறிவு கட்டாயம் வேண்டும். அனாதைகளின் சொத்தை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கின்றான். அனாதைகளின் சொத்து என்றால் என்ன, அதை எப்படி பராமரிக்க வேண்டும், இதை பற்றிய முழுமையான நாலேஜ் குர்ஆனிலே ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை கட்டாயம் நாம் தெரியாத வரைக்கும் அதை செய்ய முடியாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கடமைக்கு முன்னால், அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விடயங்களுக்கு முன்னால் இரண்டாவது வர வேண்டியது, அதை நாம் உள்ளத்தால் விரும்ப வேண்டும், விரும்பி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா எதையும் பைஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று யாரையும் வற்புறுத்துவது கிடையாது. லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே நீங்கள் பைஃபோர்ஸாக எதையும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் விரும்பினால் செய்யுங்கள், விரும்பினால் செய்தால் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது, செய்யாவிட்டால் உங்களுக்குத்தான் நஷ்டம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். ஒரு கூட்டத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ كَرِهُوا مَا أَنزَلَ اللَّهُ. ஒரு கூட்டம் அல்லாஹ் இறக்கிய மார்க்கத்துடைய விடயத்தை வெறுத்தார்கள், அதை நேசிக்கவில்லை, விரும்பவில்லை. அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅஹ்பத அஅமாலஹும், அவர்கள் வெறுத்த காரணத்தினால் உள்ளத்தால் விரும்பி செய்யவில்லை, அதனால் அல்லாஹ் அவர்கள் செய்த அமல்களை வீணாக்கி விட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். மூன்றாவது கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கடமைகள், அல்லாஹுடைய மார்க்கத்துடைய விடயத்துக்கு முன்னால் அதை செய்வதற்கு மனதிலே உறுதி எடுக்க வேண்டும். ஹதீஸில் வந்திருக்கின்றது, ஒருவர் மார்க்கத்துடைய ஒரு விடயத்தை செய்வதற்கு மனதிலே உறுதி எடுக்கின்றார், ஆனால் அதை செய்ய முடியவில்லை என்றால் அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ரஹ்மத்துடைய ஒரு மார்க்கமாக இது இருக்கின்றது. அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ரஹ்மத்தை கொடுக்கின்றான். ஒரு மனிதன் பாவம் செய்ய முயற்சிக்கின்றான், அதை செய்யவில்லை என்றால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த பாவம் எழுதப்பட மாட்டார். நன்மையை செய்வதற்கு நாம் மனதிலே உறுதி எடுக்கின்றோம், அதை செய் செய்யவில்லை என்றால் ஒரு நன்மை எழுதப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். நான்காவது கண்ணியமானவர்களே, அந்த காரியத்தை அதை அறிந்து விட்டால் நாலேஜ் மாத்திரம் இருந்து போதாது, அதை எமது வாழ்க்கையிலே பிராக்டிக்கலிலே நாம் கொண்டு வர வேண்டும். தொழுகையை பற்றி நாம் அறிந்துவிட்டால் நமது வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். நாம் என்னென்ன விடயத்தை படித்திருக்கின்றோமோ, பயான்களிலே கேட்கின்றோமோ, அதை எமது வாழ்க்கையிலே பிராக்டிக்கலிலே கொண்டு வராத வரைக்கும் அதிலே பிரயோஜனம் இருக்க மாட்டாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு விடயத்தை நாம் செய்துவிட்டோம், அதற்கு பின்னால் யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்தை செய்யும் பொழுதும் ரெண்டு விடயத்தை யோசிக்க வேண்டும். அது சரியாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். ஒரு விடயம் செய்யும் பொழுதும் சரியாக இருக்க வேண்டும், மார்க்கம் சொன்ன முறையில் அமைய வேண்டும். இரண்டாவது தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த இரண்டையும் அல்லாஹு தாலா ஒரே குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லி இருக்கின்றார். மன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹ், யார் அல்லாஹ்வை சந்திக்க மீட் பண்ண விரும்புகின்றாரோ, ஹோப் வைக்கின்றாரோ, ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன், அவர் சரியானதை நல்லதை செய்யட்டும். இரண்டாவது அல்லாஹு தாலா சொல்கின்றான், வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அதை மன தூய்மையுடன் இஹ்லாசுடன் யாருக்கும் இணை வைக்காமல் அதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். நாம் தொழ வேண்டும், யாருக்காக வேண்டியும் கிடையாது, அல்லாஹுக்காக வேண்டி தொழ வேண்டும். நல்ல காரியத்தை செய்ய வேண்டும், யாருக்காக வேண்டியும் கிடையாது, அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் ஒரு நல்ல காரியத்தை செய்து விட்டோம், அதற்கு பின்னால் பயப்பட வேண்டும், இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்ற பயம் எமது மனதிலே உண்டாக வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஒரு கூட்டத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் சில காரியங்களை செய்வார்கள், அவர்களது உள்ளங்களிலே பயம் இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றான். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்கள் யார்? களவெடுக்கக்கூடியவர்களா, ஜினா செய்யக்கூடியவர்களா, மோசமான காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை பின்து சித்தீக், இவர்கள் யார் என்றால் இவர்கள் தொழக்கூடியவர்கள், நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள், நல்ல காரியத்தை செய்யக்கூடியவர்கள். ஆனால் செய்யும் பொழுது இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்று பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். கடைசியாக நல்ல காரியத்தை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எமக்கு தந்து விட்டானா அதிலே உறுதியாக இருக்க அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரு முக்கியமான துஆ, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி, உள்ளங்களை பிரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் மீது உறுதியாக்கி விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று கேட்கின்றோம். யா அல்லாஹ், நேரான பாதையை எமக்கு காட்டி தந்து விடு யா அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த துஆவுடைய கருத்து என்ன? யா அல்லாஹ், எதை நேரான பாதையில் இருந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றாயோ அதிலே எம்மை உறுதியாக்கி விடு யா அல்லாஹ். இதற்கு பின்னால் நேரான பாதையை காட்டி தந்துவிடு. எதையே நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றாயோ அதிலே எம்மை உறுதியாக்கி விடு யா அல்லாஹ் என்று நாம் துஆ செய்கின்றோம். இந்த ஏழு விடயங்களும் அல்லாஹ் ஏவிய ஏவல்களுக்கு முன்னால், அல்லாஹ் தடுத்த விடயங்களுக்கு முன்னால் நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். செய்தால்தான் எமது காரியங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். நாளை வெற்றி அடைந்த கூட்டத்திலே நாம் ஆக முடியும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த அமல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.